ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றது. இப்படி மக்களுக்கு தெரியாமலே மக்கள் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அரசை அகற்றுகின்ற விதமாக மாணவர்களுடைய கல்வி தரத்தை மேம்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த விழுப்புரம் மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவிப்பின்படி நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் சி.வி. சண்முகம் அவர்கள் தலைமையிலே நடைபெற இருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரும் தயவு செய்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிற இடத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கண்டன ஆர்ப்பாட்டம் நம்முடைய அருமை அண்ணன் அவர்கள் இன்னும் ஒரு நிமிடத்திலே இந்த மேடையிலே ஏற இருக்கின்றார்கள். தயவு செஞ்சு மேடையில் அதிக பேர் இருக்காதீங்க. ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாநில நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் இடம் விடுங்க. ஃப்ரண்ட்ல நீங்க வந்து வந்து ஃப்ரண்ட்ல நின்னுக்காதீங்க. ஒன்றிய செயலாளருங்க இவங்கெல்லாம் முன்னாடி நிற்கிறது கொஞ்சம் வழி விடுங்க. மாவட்ட அணி செயலாளர்கள் இவங்கெல்லாம் மேடையில் இருக்கலாம். மற்றவங்கெல்லாம் மேடையில இருந்து கீழே இறங்கி நீங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடத்துக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நான் சொல்லியும் கொஞ்சம் நிறைய பேர் மேடைக்கு பின்னாடி பின்னாடி நிற்கிறீங்க. தயவு செஞ்சு ஏம்பா தம்பிங்களா, மேடைக்கு பின்னாடி நிக்கலாம், கொஞ்சம் முன்னாடி வாங்க. மேடைக்கு முன்னாடி வாங்க. முன்னாடி வந்தால் தான் தெரியும், பின்னாடி இருந்தால் எப்படி தெரியும்? முன்னாடி வாங்க. மேடைக்கு பின்னாடி இருக்கிறவங்களாம் முன்னாடி வாங்க. பேரிகேடுக்கு அந்தாண்ட யாருமே நிற்காதீங்க. நாம வந்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அடுத்து இன்னும் ஓரிரு மாதங்களிலே இங்கே ஆளப்போகின்ற ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நம்மளுடைய அருமை அண்ணன் சிபிஎஸ் அவர்கள் நம்மளுடைய புரட்சி தமிழர் அவர்களை எடுத்து சொல்லி கொண்டு வந்த இந்த அம்மா பல்கலைக்கழகம் டைட்டில் பார்க் எல்லாம் மீண்டும் விழுப்புரத்திலே அமைய வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் இங்கே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு நம்மளுடைய குரலை ஓங்கி ஒலிக்க வேண்டும். மக்களுக்கு நல்லது தெரிய வேண்டும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் மாணவர்களுக்காக உழைக்கின்ற ஒரே கட்சி. மாணவர்கள் நலனை முன்னிறுத்தி திட்டங்களை கொண்டு வருகின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை மனதிலே கொண்டு நீங்கள் எல்லாம் தயவு செய்து ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடத்துக்கு வருமாறு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம். தயவு செஞ்சு நான் சொல்றேன், திருப்பி திருப்பி அந்த பேரிகார்டுக்கு வெளியில ஏன் நிக்கிறீங்க? தயவு செஞ்சு உள்ள வாங்க. பேரிகார்டுக்கு வெளியில யாரும் நிக்காதீங்கப்பா. பேரிகார்டுக்கு உள்ள வாங்க. பேரிகார்டுக்கு வெளியில நிக்காதீங்க. பேரிகார்டுக்கு உள்ள வாங்க. அதே மாதிரி அந்த பேனர் நிழல்ல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்க. உங்களை ஒவ்வொருத்தர பேரை சொல்லி கூப்பிடணுமா? தயவு செஞ்சு அந்த பேனர் கீழே நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உள்ள வாங்க. அந்த பேருந்து நிழற்குடையில் இருக்கிறவங்களெல்லாம் தயவு செய்து ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடத்துக்கு உங்களை வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்டேஜில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் தயவு செஞ்சு இறங்கிடுங்க. ஒன்றிய கழக செயலாளர்கள், அப்புறம் மாவட்ட அணி செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் தவிர மீதி பேர்லாம் தயவு செஞ்சு மேடையை விட்டு கீழே இறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேடையில் எல்லாருமே மேடையில் நீங்க வரவெல்லாம் ஆள் கொஞ்சம் பேர் கூட்டின்னு வரீங்க, மேடை தாங்காது. தயவு செஞ்சு மேடையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் மேடையை விட்டு கீழே இறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பேரிகார்டுக்கு வெளியில இருக்கிறவங்களாம் தயவு செய்து இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற இடத்துக்கு வருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு நிமிடத்திலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே துவங்க இருக்கின்றது.
கல்விக்காக, மாணவர்களுக்காக, மாணவர்களினுடைய முன்னேற்றத்திற்காக, மாணவர்கள் முன்னேறினால்தான் இந்த சமுதாயம் முன்னேறும், நாடு முன்னேறும். இந்த நோக்கத்திற்காக இங்கே நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே நீங்கள் எல்லாம் வந்து நம்மளுடைய புரட்சி தமிழர் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தவும், நம்மளுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை.